ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. பெரியவாளை செகந்திராபாத் அருகே உள்ள ஒரு மலைக்குன்று மேல் உள்ள மகா கணபதி கோவிலில் தரிசனம் பண்ணினார் ஒரு பக்தர். அப்போது பெரியவா அவருக்கு தன் படமும் திருப்பதி ஸ்ரீனிவாச பெருமாள் படமும் கொடுத்தார். பக்தருக்கோ பரம ஆனந்தம். மெட்ராஸில் ஒரு ஸ்டுடியோவில் கொடுத்து அப்படங்களை என்லார்ஜ் பண்ணி அழகாக ஃப்ரேம் செய்து தர சொன்னார். 2 நாட்களுக்கு பிறகு இடிபோல் செய்தி வந்தது. அந்த ஸ்டுடியோவில் தீப்பிடித்து ஏறக்குறைய எல்லாமே எரிந்துவிட்டது என்று அடித்து பிடித்து கொண்டு ஓடினார். ஸ்டுடியோ நிர்வாகி இவரை பார்த்ததும், சார் நீங்க கவலைப்படாதீங்க, நீங்க கொடுத்த பெரியவா படமும் வெங்கடாஜலபதி படமும் பத்திரமா இருக்கு, நெருப்பு அதை கொஞ்சம் கூட தீண்டலை சார் என்றார். இது ஒரு ஆச்சரியம். சந்தோஷமாக அந்த படங்களை எடுத்துக்கொண்டு அவரும் ஒரு நபரும் காரில் பெரியவா முகாமிட்டிருந்த கார்டேர் நகருக்கு சென்றனர். போகும் வழியில் ஒரு பிள்ளையார் கோவிலுக்கு சென்று வழிபட்டு கொண்டிருக்கும் போது அடுத்த ஆச்சரியம். மடத்து பாரிஷாதர் ஒருவர் இவர்களை அங்கே தேடிக்கொண்டு வந்து மெட்ராஸ்லேந்து கார்ல படம் கொண்டு வந்தவாளை பெரியவா உடனே அழைத்து கொண்டு வர சொல்லி சொன்னார். எதிர்கொண்டு அழைப்பது என்பது இதுதானா? அல்ப ஜீவனுக்கான நம்மை இந்த மகாபிரபு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாரா? ஆடித்தான் போனார் பக்தர். 2 கரங்களாலும் புஷ்பங்களை அள்ளி தூவினார் அப்படங்கள் மேல் சாட்சாத் பெரியவா. அதே பக்தர் ஒரு முறை திருக்கடையூர் சென்றார் தன் நண்பருடன். அப்போது அமிர்த கடேசனுக்கு அபிஷேகம் நடந்து கொண்டிருந்தது. ஆனந்தமாக கண்டு களித்து கொண்டிருக்கும் போது இவருக்கு ஒரு அரிய ஆனந்தமான காட்சி. கருவறை லிங்கத்தின் மேல் பூர்ண சந்திர முகத்துடன் அபயகரத்துடன் சாட்சாத் பெரியவா தெரிந்தார். இவரோ தனக்கு பெரியவா மேல் உள்ள பக்தியால் ஏற்பட்ட மனப்பிரபை என்று எண்ணினார். அதே சமயம் பக்கத்தில் நின்று கொண்டிருந்த நண்பர் இவரை தோளை தட்டினார். சுவாமி உள்ளே பார்மையா, பெரியவா தெரியறாளா? என்ன பாக்கியம், என்ன பாக்கியம்! சங்கரா சங்கரா! கண்கள் பணிக்க கன்னத்தில் போட்டுக்கொண்டார். பக்தர் ஸ்தம்பித்து விட்டார். சாட்சாத் பரமேஸ்வரனே தான் தான் பிரத்யட்சமாக ஒரே சமயத்தில் கற்பனையோ என்று சந்தேகமும் பட முடியாமல் 2 பேருக்குமே உணர்த்திவிட்டாரே பெரியவா. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.